அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம 7th தமிழில் இயல் 9ல் முக்கியமான 100 வினாக்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். நம்ம டெட்டுக்காக ஜிகே மற்றும் தமிழில் இயல் வாரியாக நம்ம வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். முதல் கேள்வி பாருங்கள். பூதளம் என்பதன் பொருள் என்ன? பூதளம் என்பதன் பொருள் யாதுன்னு பார்த்தீங்கன்னா, பூதளம்ங்கிறது பூமி, உலகத்தை குறிக்கும். பயணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? பயணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பாவண்ணன் அவர்கள். மலைப்பொழிவு என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மலைப்பொழிவு கண்ணதாசனால் இயற்றப்பட்ட இயேசு காவியத்தில் இடம்பெற்றுள்ளது. வத்தல் உண்டான், இதில் வத்தல் என்பது எவ்வகை ஆகுபெயர்? வத்தல் உண்டான், இதில் வத்தல் என்பது தொழிலாகு பெயரை குறிக்கும். பிம்பம் என்பதன் பொருள் என்ன? பிம்பம்னா உருவத்தை குறிக்கும். இரட்டை கிளவி சொற்களை பிரித்தால் அது என்ன தரும்? கண்டிப்பாக பொருள் தரும். சாரி, இரட்டை கிளவி கலகல சலசலன்னா கண்டிப்பாக பொருள் தராது. கண்ணதாசன் எந்த மாநிலத்தின் அரசவை கவிஞராக இருந்தார்? கண்ணதாசன் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டின் அரசவை கவிஞராக விளங்கினார். கண்ணியமான தலைவர் என்று போற்றப்படுபவர் யார்? கண்ணியமான தலைவர் என்று போற்றப்படுபவர் காயிதே மில்லத் அவர்கள். லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை எழுதியவர் யார்? லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை எழுதியவர் எட்வின் அர்னால்ட் அவர்கள். அரசியல் பொதுவாழ்வில் தூய்மைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர். அரசியல் பொதுவாழ்வில் தூய்மைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் காயிதே மில்லத் அவர்கள். தலைமை தகுதி எதன் அடிப்படையில் அமைய வேண்டும் என காயிதே மில்லத் கருதினார்? தலைமை தகுதி பார்த்தீங்கன்னா கண்ணியத்தின் அடிப்படையில் அமைய வேண்டும் என காயிதே மில்லத் கருதினார். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா என்பதாகும். பொங்கல் உண்டான், இது என்ன ஆகுபெயர்? பொங்கல் உண்டான் இது தொழிலாகு பெயரை குறிக்கும். எட்வின் அர்னால்ட் எழுதிய நூல் எதனை அடிப்படையாக கொண்டது? எட்வின் அர்னால்ட் எழுதிய நூல் பார்த்தீங்கன்னா லலித விஸ்திரா என்பதை அடிப்படையாக கொண்டது. கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த மாவட்டம் எது? கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த மாவட்டம் நாஞ்சில் நாடு, அதாவது கன்னியாகுமரியில் பிறந்தார். உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறந்தாராக கருதுவது என்ன? உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறந்தாராக கருதுவது மானுடமாகும். அடுக்கு தொடருக்கு உதாரணம் தருக. அடுக்கு தொடர் இதில் பார்த்தீங்கன்னா தீ தீ அதுதான் அடுக்கு தொடரை குறிக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டை கிளவிக்கு உதாரணமாகும். இயல் 9 இதனுடைய மைய பொருள் என்ன? அந்த பாடத்தின் மைய பொருளே பார்த்தீங்கன்னா மானுடம் என்பதாகும். அடுக்கு தொடரில் ஒரு சொல் எத்தனை முறை வரும்? அடுக்கு தொடரில் பார்த்தீங்கன்னா 2, 3, 4 முறை அடுக்கி வரும். காயிதே மில்லத் அவர்கள் எந்த இயக்கத்தில் இணைந்து பணியாற்றினார்? காயிதே மில்லத் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் இணைந்து பணியாற்றினார். உறுதி என்பதன் பொருள் என்ன? உறுதி என்பதன் பொருள் திடம் என பொருள்படும். ஆசிய ஜோதி யாரால் மொழிபெயர்க்கப்பட்டது? ஆசிய ஜோதி கவிமணி தேசிக விநாயகனாரால் மொழிபெயர்க்கப்பட்டது. திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி தொடங்க காரணமாக இருந்தவர் காயிதே மில்லத் அவர்கள். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றது, இது எந்த ஆகுபெயர்? சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றதுங்கிறது இடவாகு பெயரை குறிக்கும். ஒரு பொருளின் இயற்பெயர் அத்தோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு ஆகி வருவதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஆகுபெயர் என்று அழைக்கிறோம். விரைவு, வெகுளி, உவகை காரணமாக ஒரு சொல் பலமுறை அடுக்கி வருவதற்கு பெயர் அடுக்கு தொடராகும். இது முக்கியமான கேள்வி. ரிலீஜியன் என்பதன் தமிழாக்கம் என்ன? ரிலீஜியன் என்பது சமயத்தை குறிக்கும். பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவதற்கு என்ன பெயர்? பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். தாரணி என்பதன் பொருள் என்ன? தாரணி என்பது உலகத்தை குறிக்கும். பயணம் என்ற சிறுகதை எந்நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? பயணம் என்னும் சிறுகதை பார்த்தீங்கன்னா மீசைக்கார பூனை என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. கண்ணதாசன் இயற்றிய நூல் எது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இயேசுகாவியம் படைத்தவர் கண்ணதாசன். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் என்ன? காயிதே மில்லத் அவர்களின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில் என்பதாகும். அஞ்சினன் என்பதன் பொருள் யாது? அஞ்சினன் என்பதன் பொருள் பயந்தான் என பொருள்படும். மே தினத்தை முதன் முதலில் கொண்டாடியவர் யார்? மே தினம் முதலில் கண்டவர் சிங்காரவேலர் ஆவார். பிலாசபி என்பதன் தமிழாக்கம் என்ன? பிலாசபி என்பது தத்துவத்தை குறிக்கும். கடைசியாக இயல் 9இல் நாம் கற்ற முக்கிய பண்பு என்ன? முக்கிய பண்பு பார்த்தீங்கன்னா இரக்கம் கொள்ளுதல் தான் இந்த பாடத்தின் முக்கிய கருத்தாக உள்ளது. பிரீச்சிங் என்பதன் தமிழாக்கம் என்ன? பிரீச்சிங்கிறது உபதேசத்தை குறிக்கும். புத்தர் பிரான் போதித்தது என்ன? புத்தர் பிரான் போதித்தது அன்பையும் அறத்தையும் போதித்தார். வெள்ளை நிறம் கொண்ட மாடு பால் தந்தது, இதில் வெள்ளை என்பது என்ன ஆகுபெயர்? வெள்ளை நிறம் கொண்ட மாடு பால் தந்தது, இதில் வெள்ளை என்பது பெயர் சொல்லை குறிக்கும். கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மணிமண்டபம் கட்ட நிதியுதவி செய்தவர் யார்?
கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மணிமண்டபம் கட்ட நிதியுதவி செய்தவர் காயிதே மில்லத் அவர்கள். சிந்தனை சிற்பி என்று அழைக்கப்படுபவர் சிங்காரவேலர் ஆவார். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை பாராட்டியவர் யார்? இது முக்கியமான கேள்வி. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை பாராட்டியவர் தந்தை பெரியார். சித்தார்த்தர் யாரை காக்க துணிந்தார்? சித்தார்த்தர் பார்த்தீங்கன்னா ஆடுகளை காக்க துணிந்தார். அறுவகை ஆகுபெயர்களில் ஒன்று அல்லாதது எது? அந்த பாடத்தில் 6 ஆகுபெயர் தான் கொடுத்துருப்பாங்க. அறுவகை ஆகுபெயர்களில் ஒன்று அல்லாதது வினையாகு பெயராகும். டிக்னிட்டி என்பதன் தமிழாக்கம் என்ன? டிக்னிட்டி என்பது கண்ணியத்தை குறிக்கும். சினம் கொள்வது எதை கெடுக்கும்? சினம் கொள்வது அதாவது உடல், அறிவு, உள்ளத்தை அனைத்தையும் கெடுக்கும். பாவண்ணன் எழுதிய நூல்களில் ஒன்று என்ன? ஆப்ஷன்ல பாருங்க. பாவண்ணன் எழுதிய நூல்களில் ஒன்று வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. டிசம்பர் பூ சூடினால் இது என்ன ஆகுபெயர்? இது டிசம்பர் பூ சூடினால், அது டிசம்பர் மாதத்தை குறிப்பதனால் காலவாகு பெயராகும். காயிதே மில்லத் அவர்கள் எந்த கல்லூரியில் கல்வி பயின்றார்? காயிதே மில்லத் அவர்கள் பயின்ற கல்லூரி திருச்சி புனித வளனார் கல்லூரியில் கல்வி பயின்றார். சாந்தமுடையோர் எதனை பெறுவர் என்று இயேசுகாவியம் கூறுகிறது? சாந்தமுடையோர் உலகம் முழுவதையும் பெறுவர் என்று இயேசுகாவியம் கூறுகிறது. மலை பற்றிய பகிர்தல்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மலை பற்றிய பகிர்தல்கள் என்ற நூலின் ஆசிரியர் சே. பிருந்தா அவர்கள். சாந்தம் என்பதன் நேரடி பொருள் என்ன? சாந்தம்னா அமைதியை குறிக்கும். காயிதே மில்லத் அவர்கள் தொழில்துறை அமைச்சராக பணியாற்றினாரா? காயிதே மில்லத் தொழில்துறை அமைச்சராக பணியாற்ற இல்லை. ஆகுபெயர் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆகுபெயர் மொத்தம் 16 வகை ஆகுபெயர்கள் உள்ளன. கும்பி என்பதன் பொருள் என்ன? அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. கும்பி என்பது வயிறை குறிக்கும். தாரணி என்பதன் பொருள் உலகத்தை குறிக்கும். ஆகுபெயர் என்றால் என்ன? ஒரு பெயர் மற்றொன்றுக்கு ஆகி வருவதற்கு பெயர்தான் ஆகுபெயராகும். தலைக்கு ஒரு பழங்கொடு, இது என்ன ஆகுபெயர்? தலைக்கு ஒரு பழம், கண்டிப்பா இது சினையாகுபெயர். ஆசிய ஜோதி எவ்வகை இலக்கியம்? ஆசிய ஜோதி ஒரு கவிதை நூலாகும். காயிதே மில்லத் என்பதன் பொருள் என்ன? காயிதே மில்லத் என்பதன் பொருள் சமுதாய வழிகாட்டி என பொருள்படும். இன்டிகிரிட்டி என்பதன் தமிழாக்கம் என்ன? இன்டிகிரிட்டி என்பது நேர்மையை குறிக்கும். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆட்சி மொழியாக தேர்வு செய்யப்பட வேண்டியது எது என காயிதே மில்லத் கூறினார்? நம்ம தமிழ் மொழி தான் ஆட்சி மொழியாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று காயிதே மில்லத் கூறினார். தன்னையே அறிதல் என்ற கவிதையின் ஆசிரியர் சே. பிருந்தா அவர்கள். காயிதே மில்லத் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு உறுப்பினராக பணியாற்றியவர் என்பது உண்மையா? கண்டிப்பா உண்மை என்பது சரி, ஆம் என்பது சரியான விடை. ஆசிய ஜோதி எம்மொழி நூலின் தழுவல்? இது ஆங்கில நூலின் தழுவலாகும். பாம்பு பாம்பு இது பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடரை குறிக்கும். பாவண்ணன் கன்னட மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா சிறு இசை என்ற நூலாகும். ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். காயிதே மில்லத் அவர்கள் தமிழக சட்டமன்ற உறுப்பினராக எப்போது பணியாற்றினார்? எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரைன்னு பார்த்தீங்கன்னா 1946 முதல் 1952ஆம் ஆண்டு வரை. நீல நிறத்தை சூடினால், இதில் நீலம் என்பது என்ன ஆகு பெயர்னு பார்த்தீங்கன்னா பண்பாகு பெயரை குறிக்கும். ஒருவர் செய்யக்கூடாதது எது? ஒருவர் செய்யக்கூடாதது தீவினையாகும். கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? இவர் சுமார் 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். கேட்கப்பட்ட கேள்வி. பிம்பிசார மன்னனின் யாகத்திற்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டதை கண்டு மனம் வருந்தியவர் புத்தர் அவர்கள். காயிதே மில்லத் எந்த ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றார்? 1921ஆம் ஆண்டு. சுடர் என்பதன் பொருள் என்ன? சுடர் என்பது ஒளியை குறிக்கும். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் வாழும் வரை என்று கூற்றை கூறியவர் அன்னை தெரசா. ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறுகிறது? ஆசிய ஜோதி புத்தரின் வரலாற்றை கூறும் நூலாகும். மக்களை நல்வழிப்படுத்த தோன்றியது எது? மக்களை நல்வழிப்படுத்த தோன்றியது மதம் ஆகும். இரக்கமே உருவானவர் யார்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா புத்தர் தான் இரக்கமே உருவானவர் ஆவார். இரட்டை கிளவி சொற்கள் எவ்வாறு வரும்? இரட்டை கிளவி சொற்கள் இணைந்தே வரும் என்பது சரியான ஒன்று. பாவண்ணன் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? பாவண்ணன் கர்நாடகா மாநிலத்தை சார்ந்தவராவார். மகத்துவம் என்பதன் பொருள் என்ன? மகத்துவம்னா சிறப்பு என பொருள்படும். சே. பிருந்தா எழுதிய கவிதை நூல் எது? இதில் பார்த்தீங்கன்னா மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இதெல்லாம் அவரால் இயற்றப்பட்டது. காயிதே மில்லத் அவர்கள் எந்த அவையில் உறுப்பினராக இருந்தார்? காயிதே மில்லத் பார்த்தீங்கன்னா மக்களவை மற்றும் மாநிலங்களவையிலும் உறுப்பினராக இருந்தார். புத்தர் புரான் துறவு பூண்ட இடம் எது? அவர் துறவு பூண்ட இடம் அரண்மனையாகும். பாவண்ணன் மத்திய அரசின் எவ்வகை விருதினை பெற்றுள்ளார்? அவர் சாகித்ய அகாடமி விருதை பெற்றவராவார். சிம்பிளிசிட்டி என்பதன் தமிழாக்கம் என்ன? சிம்பிளிசிட்டி என்பது எளிமையை குறிக்கும். இரக்கம் என்பது மனிதனின் எவ்வகை பண்பு?
இரக்கம் என்பது மனிதனின் மேலான பண்பாகும். மல்லிகை சூடினால் இது எவ்வகை ஆகுபெயர்? மல்லிகை சூடினால் இது பொருளாகு பெயரை குறிக்கும். அஸ்ட்ரானமி என்பதன் தமிழாக்கம் என்ன? அஸ்ட்ரானமி என்பது வானியலை குறிக்கும். கலகல இது என்ன, எதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவிக்கு உதாரணமாகும். சமுதாய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? அவர் ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா புத்தர் என்பது சரியான விடை. சின்சியாரிட்டி என்பதன் தமிழாக்கம் என்ன? சின்சியாரிட்டி என்பது வாய்மையை குறிக்கும். வாய்மை எனப்படுவது என்ன? மற்றவர்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசக்கூடாது. தீங்கு தராத சொற்களை பேசுதல் தான் வாய்மை ஆகும். இயேசுவின் அறிவுரைகளை எதனை மாற்றும் என கண்ணதாசன் கூறுகிறார்? இயேசுவின் அறிவுரைகள் பார்த்தீங்கன்னா உள்ளத்தை மாற்றும் என கண்ணதாசன் கூறுகிறார். சிங்காரவேலர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சென்னையில் பிறந்தவர். மனதிற்கு அமைதி தருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சாந்தம் என்பது சரியான ஒன்று. இரட்டை கிளவிக்கு உதாரணம் இதில் என்ன வரும்? படபட என்பது இரட்டை கிளவிக்கு உதாரணமாகும். முன்னேற்றம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? முன்னேற்றம்னா கண்டிப்பாக தேக்கம் என்பது எதிர்ச்சொல்லாகும். சேரிட்டி என்பதன் தமிழாக்கம் என்ன? சேரிட்டி என்பது ஈகையை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்திங்கன்னா நம்ம இயல் 7க்கு அந்த 9 இயல்களுக்கும் வீடியோ பதிவு பார்த்துட்டோம். நாளைய வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா இதை சார்ந்த இலக்கணமோ அல்லது இயல் 7, 8, 9க்கு ஒரு ஃபுல் ரிவிஷனும் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support.